Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ கர்ணப்புறா வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கான வீடியோ அப்படின்னு மாதிரி சொல்லலாம். கர்ணப்புறாக்கள் மேலே ஆசைப்படுறவங்க பார்க்கக்கூடிய வீடியோ அப்படின்னு மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா இதில் போடக்கூடிய அனைத்து பேருமே கர்ணப்புறாக்கள், நல்ல புறாக்களை போட்டிருக்கோம். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சிதம்பரம். டெலிவரி முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுப்பாரு. ஒரு பேர் ரேட்டு 1300 ரூபா தான். குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பறந்து அடிக்கக்கூடியது. இதில் ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடியும் இருக்குது. அது ஒரு சிலது அப்படின்னா அவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதை பறக்க வச்சு பண்ணது கிடையாது. ஓகேங்களா? பறக்க வச்சு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு பார்த்தது கிடையாது. இவர் கேஜ் ப்ரீடிங் தான் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட இடத்துல மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த இடத்துல ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பறக்க வச்சு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தார். இதை எல்லாமே நல்ல புறாக்கள், 100% வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான புறாக்கள் தான். ஏன்னா ஆல்ரெடி இவர் வாங்கின இடத்துல பறக்க வச்சு வீடியோலாம் போட்டிருக்காங்க. அது ஒரு சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒரு இடத்துலேருந்து தான் இவர் லாட்டாகவே எடுத்துகிட்டு வந்தார். மொத்தம் 50 பேர்கிட்ட எடுத்துகிட்டு வந்தார். இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்தில் ஒரு 100 கிலோமீட்ரு, ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. காரைக்குடியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. எல்லாத்தையுமே லாட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டு சிதம்பரத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. புறாக்கள் நல்ல புறாக்கள்னு சொல்லிட்டேன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பறந்தடிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டேன். ஒரு சிலது ஒவ்வொரு அடின்னு சொல்லிட்டேன். இதில் யாருக்காச்சும் பார்த்தது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. எந்தெந்த பேர் எந்தெந்த நம்பர்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன், 1 2 3 4ன்னு சொல்லிட்டு அதில் எந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பரை நான் என்னோடது கொடுத்துருக்கேன், தொடர்பு கொண்டு கேளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் கால் மட்டும்தான் வரும். அதனால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே எப்படி வந்து டெலிவரி பண்ணி தருவேன் அப்படின்றத சொல்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. வாங்காதவங்க புதுசாக பார்க்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை விட முக்கியமான விஷயம், இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம சேனலில் புறாக்கள், குருவிகள், மற்றபடி ஆல்சோ எல்லா பேர்ட் அண்ட் அனிமல்ஸும் நம்ம சேனலில் வரும். புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. லைக் பண்ணுறது தான் ஆளே இல்லை, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக உங்களை நான் மீட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.